திருச்சிற்றம்பலம். அருள்மிகு காருண்யநாதரீஸ்வரர் திருவடி மலர்கள் போற்றி போற்றி. பஞ்சபுராணம். தோடுடைய செவியன் விடை ஏறிவோ தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே, அருள் செய்த பெம்மான் இவன் அன்றே. மெய்தான் அரும்பி விதிர் விதித்துன் விரையார் கலர்கென் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவித்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேனுடையா என்னை கண்டு கொள்ளே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக. வெளிவளர் தெய்வ கோத்துகந்தாயை தொண்டனின் விளம்புமா விளம்பே. மண்ணுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகம் போயகல பொன்னின் செய் மண்டப துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க. அண்ணனடை மட வானுமை ஹோனடி ஹோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பல தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். சிவசிவ திருச்சிற்றம்பலம். அருள்மிகு காருண்ய நாதேஸ்வரர் திருவடி மலர்கள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய.